Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பக்கம் சுல்லானை கூப்பிட்டு உங்க அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னா நீ உண்மையை எல்லாருக்கும் மத்தியிலையும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? சுல்லானும் அம்மாவை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லாம சரி சொல்றேன் அப்படின்னு ஒத்துக்கிறாப்புல. உடனே ஸ்னேகா ஃபோன் பண்ணி மகா கிட்ட எல்லாம் எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாப்புல. கோயிலில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாங்கள் அங்கேயே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சுல்லானை அழைச்சிக்கிட்டு ஸ்னேகாவும் ஸ்னேகாவோட அப்பாவும் கிளம்பிடுறாங்க. இங்கே கோயிலில் அன்னதானத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் துணிமணிகள்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூர்ணியை வாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஸ்னேகா, சுல்லா, அவங்க அப்பா இவங்க வர்றது மட்டும் இல்லாமல் ஊர் பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அழைச்சிக்கிட்டே வராங்க. நேராக நம்ம அன்னபூர்ணிக்கு முன்னாடி வந்து நின்று இன்னைக்கு இந்த சிந்து சிவாவை பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நிரூபிக்க போகிறேன். அப்படி நிரூபித்தா இந்த கல்யாணத்தை ரத்து பண்ணி சிவாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அன்னபூர்ணி என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுல்லான் அதுக்கப்புறம் தான் பின்னாடி இருந்து முன்னாடி வராப்புல. சிந்து ஓகே, நான் எப்படி இந்த உண்மையை சொல்கிறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே சொன்னாலும் எனக்கு சந்தோஷம்தான், நீயே சொல்லிடுப்பா அப்படின்னு மனசுக்குள்ளாரியே நினைக்க, இந்த பக்கம் சுல்லானும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேற வழி தெரியலக்கா, நான் உண்மையை சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரியே நினச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.